இழுத்து பிசைஞ்சிடலாம். இந்த பிசைஞ்சு ரவுண்ட் ஆக்கிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பிசைஞ்சிட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டிக்கலாம். நல்லா வந்து இந்த அளவுக்கு நம்ம நைஸாக வந்து ரவுண்டாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா உருட்டிட்டேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நான் இட்லி தட்டு வச்சுருக்கேன். இந்த இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு நாலஞ்சாக சேர்த்து சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம். நீங்கள் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கோங்க. பெருசாகவோ சிறுசாகவோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி உருட்டிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். நம்ம இதை உள்ளே வச்சு வேக வச்சிடலாம். ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் வெந்தால் போதும். நல்லா வெந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மினு மினுன்னு இருக்குது. நம்ம இதை வச்சே இது பண்ணிடலாம். தொட்டால் வந்து கையில் ஒட்டாது. நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்பு போட்டு தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாய் போட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் இது கூட பெருங்காயம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ அதை வந்து வேக வச்ச அந்த மணிக்குள்ள கடையில் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம்.